தமிழ்நாட்டில் இயக்கப்பட்டு வரும் கோடைகால சிறப்பு ரயில் சேவைகள் மேலும் சில வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில், தென்காசி, திருவனந்தபுரம், தஞ்சாவூர் வழித்தடங்களில் செல்லக்கூடிய சிறப்பு ரயில்கள் மேலும் சில வாரங்களுக்கு இயக்கப்பட உள்ளது. அதிலும் ஒரு சிறப்பு ரயில் ஒரே ஒரு வாரத்திற்கு மட்டுமே நீட்டிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு ரயில் அது? மேலும் திருச்சி காரைக்கால் ரயில் 5 நாட்களுக்கு காரைக்கால் செல்லாது என அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு பதிலாக திருவாரூர் வரை மட்டுமே செல்ல உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவாரூர் மற்றும் கீழ்வேலூர் இடையே தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெறும் காரணத்தினால் திருச்சி காரைக்கால் ரயில் திருவாரூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. Train number 76820 76819 Tiruchirappalli Karaikal Tiruchirappalli DEMU நாளை மே 28ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு இந்த ரயில் திருச்சியிலிருந்து காலை 8:35 மணிக்கு புறப்பட்டு திருவாரூருக்கு காலை 11:28 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக காரைக்காலுக்கு மதியம் 1:40 மணிக்கு செல்ல வேண்டிய ரயில் திருவாரூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படும். மறுமார்க்கத்தில் காரைக்காலிலிருந்து மே 28ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு மதியம் 2:55 மணிக்கு காரைக்காலில் புறப்பட வேண்டிய ரயில் காரைக்காலில் புறப்படாமல் திருவாரூரிலிருந்து மாலை 4:15 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு மாலை 6:45 மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு 5 நாட்களுக்கு திருவாரூர் காரைக்கால் பகுதியை ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க பராமரிப்பு பணிகள் காரணமாக. இதே போலவே தமிழ்நாட்டில் இயக்கப்படும் திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் நாகர்கோவில் தாம்பரம் தாம்பரம் திருவனந்தபுரம் சிறப்பு ரயில்கள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 06030 06029 Tirunelveli Mettupalayam Tirunelveli weekly special திருநெல்வேலியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மேட்டுப்பாளையத்திலிருந்து திங்கட்கிழமைகளிலும் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் மேலும் 4 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து ஜூன் 29ஆம் தேதி வரை 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து இரவு 7 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு மறுநாள் காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை 4 திங்கட்கிழமைகளில் இரவு 7:45 மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் காலை 7:45 மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேரும். மொத்தமாக 4 வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்கள் திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர் ஆகிய நிறுத்தங்களுடன் மேட்டுப்பாளையத்திற்கு இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே தாம்பரத்திலிருந்து தென்காசி வழியாக திருவனந்தபுரத்திற்கு ஒரு ஏசி சிறப்பு ரயிலானது வார இறுதி நாட்கள் இயக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயில ஒரே ஒரு சேவை மட்டுமே நீட்டிச்சிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் திருவனந்தபுரத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஒரு வார இறுதி நாட்களில் ஓடக்கூடிய வெற்றிகரமான ரயிலாக இது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த ரயிலை மேலும் சில வாரங்களுக்கு நீட்டிப்பாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் ஒரே ஒரு சேவை மட்டுமே நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 06035 06036 Thiruvananthapuram AC special தாம்பரத்திலிருந்து ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் திருவனந்தபுரத்திலிருந்து ஜூன் 8 ஞாயிற்றுக்கிழமையும் ஒரே ஒரு சேவை மட்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரே ஒரு சேவை நீட்டிக்கப்பட்டதற்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். இதே போலவே நாகர்கோவிலிருந்து விருதாச்சலம் வழியாக தாம்பரத்திற்கும், தாம்பரத்திலிருந்து தஞ்சாவூர் வழியாக நாகர்கோவிலுக்கும் இயக்கப்படும் சிறப்பு ரயில்களும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 06012 06011 Nagercoil Tambaram Nagercoil இந்த சிறப்பு ரயிலும் மொத்தமாக 4 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவிலிருந்து ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து ஜூன் 29ஆம் தேதி வரை 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 11:15 மணிக்கு நாகர்கோவில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விருதாச்சலம் வழியாக தாம்பரத்துக்கு மறுநாள் காலை 10:15 மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை 4 திங்கட்கிழமைகளில் மாலை 3:30 மணிக்கு தாம்பரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தஞ்சாவூர் வழியாக நாகர்கோவிலுக்கு மறுநாள் காலை 5:15 மணிக்கு வந்து சேரும். மொத்தமாக 4 வாரங்களுக்கு இருவேறு வழிகளில் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில்கள் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். அதே போலவே நாகர்கோவிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய சிறப்பு ரயில் திருச்சியிலிருந்து விருதாச்சலம் ஆகிய நிறுத்தங்களுடன் நின்று விழுப்புரம் வழியாக தாம்பரத்துக்கு செல்லும். இந்த நீட்டிக்கப்பட்ட சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.